அனுக்கிரமணம் தர்மம் கர்ம ஓம் தத்த பிரம்மாப்பணமஸ்தோ கிருஷ்ணாப்பணமஸ்தோ தூணாதிரிக்தம் தர்மம் சுகுணமஸ்தோ. நான் பக்தாக்க நமஸ்காரம். நமது கோவில்ல வருஷா வருஷம் வந்து 2 பிரம்மோற்சவம் சொல்லுவா. கிருஷ்ண ஜெயந்தி ஒரு மாத உற்சவம், அதே போல மார்கழி மாதம் தனுர் மாதம் ஒரு மாத உற்சவம். இதில் எந்த கோவில்லையுமே கொண்டாடப்படாத, அதாவது எல்லா கோவிலையுமே ஒரு 10 நாள் பண்ணுவா, 15 நாள் பண்ணுவா. நம்ம கோவிலில் மட்டும்தான் இந்த முதல்ல அதாவது இதில் ஆவணி மாதம் அந்த கிருஷ்ண ஜெயந்தி சமயத்தை ஒரு மாதமும் தனுர் மாத சமயத்தை ஒரு மாதமும் இந்த மகோத்சவம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மார்கழி மாத உற்சவம் 16ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 26ஆம் வருஷம் 14ஆம் தேதி வரை ஒரு மாத வைபவமாக நடைபெற உள்ளது. இதிலே இந்த பத்திரிகையிலே அநேக விசேஷங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலே அதாவது பந்தல்கால், இந்த வைபவத்திற்கு முதல் விஷயமாக பந்தல்கால் பூஜை 14ஆம் தேதி என்று ஞாயிற்றுக்கிழமை காலை 6லிருந்து 6:30 மணி வரையிலாக நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து 19ஆம் தேதி முதல் வைபவமாக விசேஷ வைபவமாக அனும ஜெயந்தி மகோத்சவம், அனுமாருடைய மகோத்சவம், அனுமாருடைய பிறந்த நாள் உற்சவம் 3 நாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது 19, 20, 21 3 நாள் வைபவமாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் 19ஆம் தேதி என்று 4 மணிக்கு அபிஷேகமும் விசேஷ அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து முத்தங்கி ஆபரணம், வருடத்திலே 2 நாள் மட்டுமே சாத்தப்படுகிற இந்த முத்தங்கி ஆபரணம் அனும ஜெயந்தி என்று சாத்தப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து வளைமாலை உற்சவங்கள் இந்த போல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 20ஆம் தேதி என்று அனுமாருக்கு அபிஷேகமும் வெண்ணைக்கா அலங்காரம் நடைபெற உள்ளது. 21ஆம் தேதி என்று விசேஷமாக 4 மணிக்கு அபிஷேகமும் அதைத் தொடர்ந்து செந்தூர காபலங்காரம். இந்த வைபவங்கள் எல்லாமே காலையிலே நடைபெற்று முடிந்துவிடும். அதே போல மார்கழி மாத உற்சவத்திலே அதிகாலை 3:30 மணிக்கு வேணுகோபால சுவாமிக்கு தினமும் விசேஷ அபிஷேகம் நடைபெறும். தினமும் பகவத் சேவா என்ற ஒரு நாள் கைங்கரிய வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து விதமான விசேஷ வைபவங்களும் திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லப்படுகிற அந்த வைபவங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதிலே முக்கியமாக இந்த அனும ஜெயந்தி, இதைத் தொடர்ந்து வருகின்ற வைபவமாக பரமபத வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், ஜனவரி புத்தாண்டு வைபவம், இது போன்ற எல்லா வைபவங்களும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட உள்ளது. பத்திரிகை வாங்கி படித்து அனைவரும் இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு கேட்டுக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை சோமவாரம் 2 சோமவாரம் மீதம் உள்ளது. 8ஆம் தேதி, அதைத் தொடர்ந்து 15ஆம் தேதி 2 சோமவார திங்கட்கிழமைகளிலும் 4:30 மணிக்கு பூஜை ஆரம்பித்து சங்கு பூஜை ஆரம்பித்து சுவாமிக்கு ஏகாம்பரநாத சுவாமிக்கு விசேஷமாக சங்காபிஷேகம் நடைபெறும். அதிலும் அனைவரும் கலந்து கொண்டு கேட்டுக்கிறோம். அதற்கு முன்பாக 3ஆம் தேதி என்று திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை தீபம், 4ஆம் தேதி என்று சர்வாலய தீபம், சர்வ சிவாலய தீபம். அன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு வேணுகோபால சுவாமிக்கு குருவாயூர் அலங்காரம் மாலையிலே செய்யப்பட்டு 7 மணிக்கு விசேஷமாக சகத்திராமத்தினை மற்றும் விசேஷமாக குருவாயூரப்பனுக்கு பால் பாயச நைவேத்தியங்கள் செய்யப்பட்டு விநியோகப்படுகிறது. 5ஆம் தேதி என்று இந்த புத்திர சந்தானத்தை வேண்டும் அவர்களுக்கு காலையிலே ஹோமம் நடைபெறுகிறது. சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம் காலை 6:15 மணிக்கு நடைபெறுகிறது. அன்றைய தினம் சத்யநாராயண அலங்காரம் சுவாமிக்கு வேணுகோபால் சுவாமிக்கு நடைபெறுகிறது. அதற்கு முன்பாக 4ஆம் தேதி மாலை பௌர்ணமி அபிஷேகம் அம்பாளுக்கு எப்பவும் போல 5:30 மணிக்கு நடைபெறும். இது போன்ற விசேஷ வைபவங்கள் நமது கோவிலே சங்கடகர சதுர்த்தி 7ஆம் தேதி என்று கொண்டாடப்படுகிறது. நமது கோவிலே மட்டும் இந்த வைபவம் 7ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, மற்ற எல்லா இடங்களிலும் 8ஆம் தேதி. அதனால் எல்லோரும் நமது கோவிலே 7ஆம் தேதி என்று காலை ஹோமமும் காலை அபிஷேகமும், அதே போல மாலையிலே சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு இந்த நமது பெரிய விநாயகருக்கும் கற்பக விநாயகருக்கும், அதாவது இந்த தெருவிலை முனையிலே உள்ள நமது கோவிலை சேர்ந்த கற்பக விநாயகருக்கும் அபிஷேகம் நடைபெறும். அதனால் எல்லோரும் இந்த தேதியை மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். 7ஆம் தேதி என்று சங்கடகர சதுர்த்தி நமது கோவிலை கொண்டாடப்படுகிறது. இது போன்ற மற்ற விசேஷ வைபவங்கள் எல்லாம் இந்த பத்திரிகையில் மற்றும் கரும்பலகையில் எழுதப்பட்டுள்ளது. எல்லோரும் அதை படித்து தெரிந்து கொண்டு எல்லா வைபவங்களிலும் கலந்து கொண்டு சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.